இந்த மாதிரிங்க பச்சை வேர்க்கடலையில் ஒரு தாட்டி புளிக்குழம்பு செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு வீடு சாப்பாடு கூட்டாஞ்சோறு மாதிரி. ஏங்க இதா
ஆமாம், அது வறுக்கி இருக்குமான்னு பார்க்குது பாப்பா. பாருங்க, குழம்பு நல்லா திக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க.
சாப்பிடலாமா?
சாப்பிட்லாங்க மாமா. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்குன்னா நிலக்கடலை தோட்டத்துக்கு தான் வந்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலக்காய் போட்டு இன்றைக்கி கடலக்காய் முத்தி செடி பிடுங்கிட்டு இருக்காங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக கடல முத்து பொரித்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக புளிக்குழம்பு.
ம், பொரிச்சிடலாமா?
மாமா பொரிச்சிடலாங்க.
ம், பச்சை நிலக்கடலை குழம்பு இல்லையா?
ஆமாம், பச்சை நிலக்கடலை குழம்பு ஃப்ரெஷ்ஷாக பொரித்து காயை தொளிச்சு குழம்பு வைக்க போகிறோம்.
ம் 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 ம்
மழை வந்து கொஞ்சம் 2 நாளைக்கு முன்னாடி பிசு பிசுன்னு தூரிச்சுங்க.
ம்
காடு ஈரமாக்கிறதுனால செடி பாருங்க நல்லா பூ பூன்னு வருது, ஈஸியாக வருது.
ஈஸியாக வருது.
கூட வந்து நிறைய களை செடியும் இருக்குது.
ம் ம். இந்த நிலக்கடலை செடி வந்துங்க பிடிங்க பிடிங்க அப்படியே ஒரு ஓரமாக போட்டுருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கும்மியை போட்டு அப்படி எல்லாரும் அதை வந்து பொறிப்பாங்க. அந்த லாஸ்ட்டில் வருங்க பொறிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்து ஒரே இடத்துல போட்டு அதை வந்து நம்ம செடியிலேருந்து கலக்க பறிப்பாங்க.
இப்போ செடி பொரிச்சாச்சுங்க, கடலக்காய் பொரிச்சிடலாம். அப்படியே இப்படி கடலக்காயெல்லாம் ஒன்று போல் தள்ளி விட்டு அவ்வளோதாங்க. இப்படி ஒரு திருகு திருகுன்னா
ம், செடியில் இருக்கிற காயெல்லாம் வந்துடும்.
காயெல்லாம் வந்துடும்.
ஆமாம்.
வராத காயை ஒன்று பிச்சு போட்டுக்கலாம்.
ம்,
இப்போ செடி பறிச்சு போட்டு அவங்களுக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சுங்க. அவங்க சாப்பிட போயிட்டாங்க. நாங்களும் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல இல்லைங்களா?
ஆமாம், போய் சாப்பிட்டு வந்துடலாமா?
ஓ, மணி 10:30 ஆச்சு. போய் சாப்பிட்டு வந்து நீ நம்ம வேலையை தொடருவோம்.
ஆமாம். ம், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு டைம், காலையில் சாப்பாடு டைமு.
அதுக்கப்புறம் போதும் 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 போதும்.
ஒவ்வொரு வீடு சாப்பாடு கூட்டாஞ்சோறு மாதிரி. ஏங்க இதா என்ன சமையல் கவிதா நம்ம வீட்டில் இன்னைக்கு?
ஆமாம், நம்ம வீட்டில் வந்துங்க மாமா தட்டைப்பயிரும் சொரக்காய் போட்டு அரைச்சுட்ட சாம்பார், அரசாணிக்காய் பொரியல், அப்புறம் தட்டைப்பயிறு போட்டது அந்த ரசம்,
ஆ ம் ம். இது ஜிலேபி யார் கொண்டு வந்தது?
ஜிலேபி தொம்பலாக்கு.
ஜிலேபிஸ்.
ஓ, தொம்பலாக்குங்க. இந்த பாப்பா பேரு தொம்பலான்னு கூப்பிடுவாங்க, ஆனா பேர் தமிழினி இல்லையா?
சுட சுட வடிச்ச சோறு,
ஆமா.
சாம்பார்.
ம்.
எங்க வீட்லயேங்க மாமா பச்சை பயிருங்க, அப்புறம் சாம்பார், ரசம்.
ஆ ஆ ம்
சுட சுட சாதம், தட்டைப்பயிர் குழம்பு, அரசாணிக்காய் பொரியல்.
ம் ம்.
என்னதான் இருந்தாலும் இப்படி மண்ணுக்குள்ள உட்காந்து நிறைய பேர்த்து கூட சாப்பிட்டாவே தனி ருசி தான்.
ஆமா
எல்லாரும் வாங்க, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்.
ஆமா
அது வறுக்கி இருக்குமான்னு பார்க்குது பாப்பா.
ஆமா.
இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு கடலக்காய் உரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பச்சை வேர்க்கடலை வந்துங்க நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோங்க, புளிக்குழம்பு மாதிரி. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
புளிக்குழம்பு வந்து நம்மூர் ஸ்டைலில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வைக்க போகிறோம் மாமா.
ம் ம்
அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். பச்சை வேர்க்கடலை வந்து ஒரு 1/2 கிலோ நான் தொளிச்சு வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் மல்லிங்க, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகுங்க, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, அரை மூடி தேங்காய் துருவல், ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 8 காஞ்ச மிளகாய்ங்க, மீடியம் சைஸ் தக்காளி 3ங்க, ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலைங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருளெல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி பாதி வறுவட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ மல்லி நல்லா வாசனையாக இருக்குதுங்க. இப்போ வந்து சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கலாங்க. இப்போ எல்லா பொருளும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போ அடுத்து வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கணுங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். கூடவே பூண்டு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காயும் சேர்த்து ஒரே டைம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்க வச்சிடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வறுத்த பொருளை போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மசாலா அதுக்குள்ளே நம்ம அரைச்சிட்டு வரக்குள்ளே அந்த கடல முத்தை வேக போட்டுட்டு போயிடலாம், வெந்துட்டுங்க. இப்போ நல்லா தண்ணி காஞ்சிருச்சுங்க. இப்போ கடல முத்தை போட்டுட்டுடலாம். இப்போ இந்த முத்து வந்து கடல முத்து வந்து வேகட்டுங்க. நம்ம போய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அப்பப்போ கலக்கி வரக்கு ஒரு ஆள் ஒன்று இங்கே வச்சுட்டு போகிறோம். ஏங்கம்மா?
ஆமாம்.
இப்போ கடல பாருங்க நல்லா அரைப்பாக நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடலைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை வந்துங்க நல்லா முக்காப்பா தான் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். புளி வந்துங்க ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் எடுத்துருக்கேங்க. இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கின பொருள் எல்லாம் நல்லா ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம குழம்ப தாளிச்சிடலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க தாளிக்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு சேர்த்துக்கலாம் தாளிக்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை.
காத்தாச்சா தீ பக்கத்தாலேயே உட்கார முடியல, அவ்வளோ காற்று.
ம்.
நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிருக்காங்க. முதல்ல ஒரு அரை டம்ளர், இப்போ ஒரு அரை டம்ளர். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ புளி தண்ணி வேறு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
ம்.
இப்போ இந்த மசாலா கலவுன்னு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா ஊற்றி ஒரு கொதி வந்தாச்சுங்க. நம்ம வந்து எல்லா தண்ணியும் சேர்த்துல கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த வேக வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டுங்க.
இதுநாங்காட்டி இங்கே கம்முன்னு உட்காந்துருக்குதுங்க. ஐயோ, யாரு சேர்ந்துன்னா.
அவ்வளோதான், கண்ணு வச்சுட்டாரு. குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிட்டே வருதுங்க. இப்போது டேஸ்ட் பார்த்துடலாம். குழம்பு பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
நீ இறக்கி வச்சு டேஸ்ட் பார்த்துடலாங்க மாமா.
ம். இறக்கிடலாம்.
ஓ, சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சிடலாம்.
மண் சட்டியெல்லாம் அப்படி கொதிச்சிட்டே இருக்குது.
ஆமாங்க,
ம்.
பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. நம்ம போட்ட நிறையா வேர்க்கடலை எப்படி தெரியுதுன்னு பாருங்க.
ம். ம்.
ஓ, சாப்பிட்றலாங்க மாமா.
சாப்பிட்றலாமா?
இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொரிச்ச வேர்க்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றலாம்.
ம்.
பாருங்க, முத்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. நம்ம ஒவ்வொரு வாய்க்கும் கொஞ்சம் ஒரு 3லேருந்து 5 முட்டை வருது.
ம். ம்.
அப்படியே அந்த குழம்போட டேஸ்ட்டுக்கு சும்மா காரஞ்சாரமாக அந்த முத்தோட சாப்பிடலாம் நல்லாயிருக்கு.
ம்.
இப்போ நம்ம கொண்டு வந்து சாப்பாடு ஆறி போயிடுச்சுங்க. இதை விட சுட சுட சோறு வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க.
ம்.
இந்த குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்தாங்க. பச்சை வேர்க்கடலை கிடைக்கலைன்னா கூட நீங்கள் காஞ்ச வேர்க்கடலை வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ஒரு தடவை சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வேர்க்கடலை பொரிச்சவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு உருண்டை கொண்டு போய் அங்கே கொடுத்துடலாம் மாமா.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்குள்ளே குழம்பு ஊற்றி ஆளுக்கு ஒரு உருண்டை பிணைஞ்சிடலாங்க. இப்போ சாப்பாடு பிசைஞ்சாச்சுங்க, ஆளுக்கு ஒரு உருண்டைங்க. அண்ணா உருண்டை பார்த்தே பயந்துட்டாங்க.
என்னால் முடியும் செய்யாது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குட்டி உருண்டை. ஆ வச்சுக்கோ. எப்படிங்கண்ணா இருக்குது? சூப்பராக இருக்குதுங்களா? சாப்பிடுங்க. காட்டுக்கு வந்துங்க வேர்க்கடலை பொரிச்சு சமைச்சு சாப்பிட்டு நம்மளோட பொரிச்சவங்களுக்கு அவங்களோட தான் நம்ம ஜாயின் பண்ணால் அவங்களுக்கும் டேஸ்ட்டுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சுங்க. உன்னை நம்ம கிளம்பிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிங்க சொல்லுங்கள். Thank you.